நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சாதாரணமான அடியிலங்க சரியான செருப்படி கொடுத்த மாதிரி நம்ம பைரவிக்கு ஒரு பதிலடி கொடுக்க போகிறாங்க நம்ம கௌதமி. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினச்சிட்டீங்க, உங்கள் சொத்துக்காகவும் உங்கள் பணத்துக்காகவும் இலக்கியானை விட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு நினச்சிங்களா? இலக்கியானை விட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டா. எதனால்? நீங்கள் கொடுக்குற அந்த காசுக்காகவும் என் சந்தோஷத்தை ரொம்பவே அவள் நேசிக்கிறான். அந்த ஒரு காரணத்தால என்னை விட்டு போகிறேன்னு சொன்னாலே தவிர ஒடியடியே என்னை விட்டுட்டு போகிறேன்னு அவள் மனசில் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நான் எப்படி அவளை விட்டுட்டு மறந்துட்டு உங்கள் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் கனவு காண்றீங்க. நீங்கள் என்னதான் ஆசை வார்த்தை பேசினாலும் அந்த உலகத்தவே கழுத்தி என் கையில் கொடுத்தாலும் ஏன் இலக்கியாவுக்கு நிகர் எதுவுமே இல்லை, என் இலக்கியாவுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மறுபக்கம் அந்த ஹெச்எம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏமா உனக்கு நான் எவ்வளோவோ க அக்கறைப்பட்டு எல்லாமே உனக்கு செஞ்சுன்னு இருக்கேன், ஆனால் நீ போகிறேன்னு சொல்லிட்டு திடுதிப்புன்னு வந்து நிற்கிறியே, என்னாச்சு உனக்கு? எனக்கு என்னமோ இதில் சம்திங் ராங் இருக்குன்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட சரிம்மா சரி நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே கௌதமுக்கு ஃபோன் பண்ணி, கௌதம் இந்த மாதிரி தான் நெக்ஸ்ட் மந்த் டீச்சர் ஒர்க்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உன் மனைவிக்கு சொன்னேன். ஆனால் உன் மனைவி கண்ணீரோட வந்து அதுக்கு முன்னாடி இந்த வேலையை விட்டு நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு போயிட்டா. இதில் ஏதாவது உன்னோட விஷயம் எதானே இருக்கா, நீ தான் சொன்னியா இல்லை நீங்கள் சொன்னீங்களா, இதானே எனக்கு ஒன்றும் புரியல. இலக்கியா அழுதுன்னு பொறுத்த பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு சொன்னேன். எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது மேடம், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல, நான் இதை விசாரிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட போய் கேட்குறாங்க. இலக்கியா வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் சைலண்டாக இருக்காங்க. மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துன்னு காசு கேட்க போறாருல அவர் ஃப்ரெண்டு கிட்ட. அவர் வந்து எனக்கு ஒரு நேரம் எப்படி எவ்வளோ பணம் நீ இப்போ இந்த நிலமையில இருக்க, உன்னை நம்பி எப்படி கொடுக்குறது, எனக்கு ஒன்றும் புரியலையே கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தயங்குறாரு. சரி நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுறாரு. சரி சரி ஒரு நிமிஷம் இரு, சரி என்ன இருந்தாலும் உனக்கு நான் பணம் கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் சுத்தமாகவே இல்லை, அதனால் எனக்கு நீ செய்கிற பிளாட்டை ஒன்று உன் திறமையை பற்றி எனக்கு தெரியும், அந்த பிளாட்டில் ஒரு பிளாட் எனக்கு வேணும், அதுக்கு அட்வான்ஸாக ரெண்டு கோடி நான் இப்போ தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோடி எடுத்து தராங்க. அப்படியே அதை பார்த்துட்டு கனவா நினவான்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு முழிச்சு பார்க்குறாரு, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் சொன்னேன்ல உன்னை நம்பி நான் காசு கொடுக்க மாட்டேன், ஏன்னா நீயும் இப்போ ஒரு ஜீரோ, ஆனால் உன்னோட உழைப்பு உன்னோட முன்னேற்றம் அதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் அதை நம்பி நான் காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுக்குறாங்க. இதை வாங்கினதான் கௌதமுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. எப்படியோ ஒன்று நம்ம வாழ்க்கையில் எல்லாமே இப்போ பிரச்சனைகள் தீரப்போகுதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் காசு கொடுக்கலான்னு போகிறாரு. அந்த இடத்துல அந்த பிரச்சனை காசு கொடுக்கறதுக்கு முன்னாடியே தீர்ந்துட்டு இருக்குங்க. கரெக்டாக அந்த பிரச்சனையை வந்து அசால்ட்டாக நம்ம பைரவியே போய் அசால்ட் ஆரம்பம் மாதிரி மிரட்டி அவங்க வந்து சாயில் டெஸ்ட்டை ஓகே பண்ணி விட்டுறாங்க. அந்த ரெண்டு கோடி கொடுக்கவும் தேவையில்ல. இந்த சந்தோஷமான விஷயத்தை இலக்கியா கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு போனால் இலக்கியா அங்கே இருந்து ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிக்கிறேன். உங்க கூட ஒன்றும் இல்லாததுக்கு நான் இருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம், நீங்கள் எனக்கெல்லாம் தெரியாது, இது ஏன் மேலே சத்தியம், நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருந்து தான் ஆகணும், அப்படி நீங்கள் அந்த வீட்டுக்கு வரலன்னா அடுத்த செகண்ட் நான் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி கோவப்பட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது, இலக்கியாவுக்கு என்ன ஆச்சு, ஏன் நம்ம மேலே எரிஞ்சு எரிஞ்சு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா, இதெல்லாம் ஒரு எண்டு கடையே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலைமையில போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கால, அவர் இருந்து ஓஹோ நானா எப்படியோ ஒன்று கௌதம் இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சா போதும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், அதுக்கப்புறம் நாம தான் எல்லாத்துலையும் நம்பர் ஒன்று கிங்காக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்காரு.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. நன்றி.